ஓம் முருகா போற்றி போற்றி. நடத்தியதும் நீ, நடத்தப் போவதும் நீ, நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். ஓம் முருகா. என் அன்பு குழந்தையே, இந்த பதிவை நீ பார்த்த மூன்று நாளில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும், மிகப்பெரிய மாற்றம் நிகழும், மிகப்பெரிய அதிசயம் நடக்கும், மிகப்பெரிய அற்புதமும் நடக்கும் தங்கமே. இந்த பழனி முருகனை நம்பினால் மட்டும் கேள், நிச்சயமாக நடக்கும். நடக்கும் என்று நம்பு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பினால் நிச்சயமாக இந்த பழனி முருகன் உனக்கு நான் நடத்தி காண்பிப்பேன் அற்புதத்தை. நடந்து புடி முடிந்ததும் என் ஆலயத்திற்கு நீ நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆனந்த கண்ணீரோடு அழுது ஓடோடி வருவாய். சவால் விட்டு சொல்கிறேன் கண்மணியே, என் தங்கமே, இது உனக்கான சோதனை காலம் என்று நீ நினைக்கிறாய். கலங்காதே, தைரியமாக இரு. உன்னுடைய சோதனைகள் அனைத்தையும் நான் முறியடிப்பேன். இன்னும் மூன்று நாட்களில் என் முகத்தை மீண்டும் உன் கண்களில் நான் காட்டுவேன். அந்த நொடியிலிருந்து உன் முகம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் அழகாய் மாறப்போகிறது. என் மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? இந்த பழனி முருகன் மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? நீ என்னிடம் வேண்டிய உன் கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் அனைத்தையும் ஒட்டு மொத்தமாக நிச்சயமாக நிறைவேறச் செய்வேன். கவலைகளை மறந்து நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ உனக்காக உன் முருகன் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை இந்த முருகன் எப்படி மாற்றினேன் என்பதை மறந்து விட்டாயா? உனக்கான வாழ்க்கை துணையும் சரி, உன் குடும்பமும் சரி, இப்போது எப்படி இருக்கிறது? வாழ்க்கையில் வைரம் போல் மின்னப் போகிறாய் பார். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்க ஆசீர்வதிக்கப் போகிறேன். உனது வாழ்வில் உனக்கு முகம் மிகவும் முக்கியமான உனது வேலையாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, மங்கள பாக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இந்த முருகன் அருளால் நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். பொறுமையாக இரு. தாமதமாவது எல்லாமே உன் வாழ்வில் தரமான அற்புதத்தை நிகழ்த்துவதற்காகத்தான், ஒரு சரியான திருப்பம் கொடுப்பதற்காகத்தான், ஒரு சரியான அதிசயத்தை காட்டுவதற்குத்தான் என்பதை இப்போது நீ புரிந்து கொள்வாய் பார். உனக்கான விஷயங்கள் தாமதமானாலும் கண்மணியே, உனக்கு சரியானபடி உனக்கு இந்த முருகன் பழனி முருகன் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இதுவரையிலும் நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாயோ அந்த அளவிற்கு உனது எதிர்காலமானது இனி உனக்கு சந்தோஷமாக நிம்மதியாக அமையப் போகிறது. உனக்கான விஷயங்கள் எதையுமே உன்னிடம் இருந்து நான் விலக்கிக் கொண்டே இருக்க மாட்டேன்.
உன்னிடமே நான் இருப்பேன். உன்னிடம் இருந்து உனக்கானது எல்லாத்தையும் நான் செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன். இந்த நாள் முதல் நீ நினைப்பதை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொண்டே இருக்கப் போகிறேன். பொறுத்திருந்து பார். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு தருவதற்குத்தானே உன்னை தேடி ஓடி வந்து இந்த பழனி முருகன் சொல்கிறேன். இன்னும் மூன்று நாட்கள் பார், நிச்சயமாக மாற்றம் நிகழும், திருப்பம் கிடைக்கும், அதிசயம் நடக்கும், அற்புதம் நிகழும். பொறுத்திருந்து பார். உனக்கென நான் எடுத்து வைத்ததை நிச்சயம் உன் கைகளில் மூன்று நாட்களில் ஒப்படைப்பேன். காலதாமதமானாலும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக நீ கேட்டதெல்லாம் உன் வாழ்வில் மூன்று நாட்களில் நடக்கும். இந்த முருகன் எனது கைகள் எப்போதும் ஒருபோதும் துரோகத்தை நினைக்க விட மாட்டேன். பிள்ளைக்கு துரோகத்தை யார் பண்ணினாலும் அவர்களை தடுத்து விடுவேன். இப்போது நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று நினைத்து கொண்டு அமைதியாக இரு. காலம் ஒரு நாள் நிச்சயம் உன்னை உயர்த்தும். உடலும் மனதும் சோர்ந்து போயிருக்கிறாய். மனதில் தேவையற்ற குழப்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி நடப்பதை பார்த்ததாலோ என்னவோ கலங்கி போயிருக்கிறாய். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உனக்கு நான் பல முறை சொல்லிக்கொண்டுதானே இருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான சக்தி இந்த பழனி முருகனிடம் முழுமையாக இருக்கிறது. அதை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள் தங்கமே. நீ எதில் முயற்சி செய்தாலும் நிதானத்தோடு செய்தால் போதும். ஆனால் மன உறுதியோடும் செய்யணும். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். ஏன் சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை மறைப்பதற்காகத்தானே உதடுகள் புன்னகை என்னும் நாடகத்தை புரிந்து கொண்டிருக்கிறது. வருந்தாதே. காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் நீ கொண்ட அலட்சியத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்காதே. நீ மற்றவங்கள்ட்ட எதிர்பார்க்கும் அன்பும் மரியாதையும் மற்றவர்கள் கொடுக்கிறார்களோ என்னவோ, அவர்கள் எதிர்பார்க்கும் முன்பே நீ அவர்களுக்கு கொடுத்து விடேன். நீ சற்றும் எதிர்பாராத அளவில் அத அளவுக்கு அதிகமாகவே உனக்கான மதிப்பை கொடுத்து விடுவார்கள், மரியாதையை உன்னிடம் தந்து விடுவார்கள். மின்னல்களில் இருப்பவர்கள் எல்லாம் மின்னல் போல் காட்சி தருவார்கள் தான் இருக்கும். அவர்கள் சொற்கள் மின்னல் போல் வெளிவந்துவிடும். ஆனால் அவர்கள் அப்போது வலு வருந்த மாட்டார்கள். நீ துன்பத்தில் இருந்து மனதை அழுத்துவது போல் உனக்கு அழுத்தி கொண்டிருக்கும். அதை பற்றியெல்லாம் நீ நினைக்காதே. அது அவர்களுடைய மட்டற்ற மகிழ்ச்சி என்று அவர்கள் செய்து கொண்டால் இருந்து கொண்டு போகட்டும். நீ உண்மையான பிள்ளைதானே, நீ நேர்மையான பிள்ளைதானே, அதனால் தானே உன்னை சுற்றி கொண்டே நான் இருக்கிறேன். இந்த பழனி முருகன் உன்னை பற்றி ஆகோ ஓஹோ என்று பேசுவார்கள். ஆனால் அவர்கள் வீட்டுக்குள் போய் பார்த்தால் தானே தெரியும் அவர்கள் உன்னை பற்றி எப்படி புறங்கூறி கொண்டிருக்கிறார்கள் என்று. வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்காதே, வெகுளித்தனம் வேண்டாம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் வார்த்தைகளையும் நீ அலட்சியம் செய்து கடந்து போய்கொண்டே இரு என்றுதான் சொல்கிறேன். நீ ஏதும் தவறாக செய்து கொண்டு அலட்சியமாக இருந்து விடாதே. உன்னுடைய அலட்சியமானது நாளை அவசியமாகவும் மாற வாய்ப்புள்ளது, அவசரமாகவும் கூட மாற வாய்ப்புள்ளது.
என் தங்கமே, விரக்தியில் உன்னை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் வியூகத்தை உடைத்து எறிவதற்கு உனக்கு மகத்தான சக்தி தேவை. அதீதமான சக்தி நான் உனக்கு கொடுத்து விடுவேன். ஆம் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலர் உன்னை வாழ்த்துகிறார்களோ இல்லையோ, வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். உன்னை எப்படி படுகொலியில் தள்ளணும் என்று காத்திருக்கிறார்கள். உன் வாய் வார்த்தைக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் நீ வாய் வார்த்தை விடக்கூடாது. மௌனம் மட்டும்தான் சிறந்தது. இப்போது கடமையை செய்துவிட்டு நீ பலனை எதிர்பார்க்காமல் இருந்தாலே போதும். நீ எதிர்பார்த்த பலனுக்கும் அதிகமாகவே நான் உனக்கு அள்ளி அள்ளி தருவேன். நீ எதற்காக ஏங்குகிறாயோ, எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ அத்தனையும் இந்த பழனி முருகன் உனக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? நிச்சயமாக தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், இன்னும் மூன்று நாளில் மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் நிகழும், திருப்பம் நடக்கும், அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நான் நடத்தி காண்பிக்கிறேன். நடத்தி காண்பிக்கவில்லை என்றால் ஏன் பழனி முருகா என்று என்னை வந்து கேள், என் ஆலயம் வந்து கேள். ஆனால் மாறாக நீ எனக்கு நன்றிதான் கூற வருவாய். இது உன் பழனி முருகனின் சத்திய வாக்கு. யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்காமல் நீ நீயாக இரு. நீ நீயாக வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள். சில பேர் உன்னை விரும்புவார்கள், சில பேர் உன்னை வெறுப்பார்கள். ஆனால் கவலைப்படாதே, இது உன் வாழ்க்கை. உன் விருப்பப்படி நீ வாழ்ந்தால், உன் மனச்சாட்சிக்கு நேர்மையாக இருந்தாலே போதும். எந்த வார்த்தைகளை பேசினாலும் கவனத்தோடு பேசு. தேவைக்கேற்ப பேசினால் மட்டும் போதும். வளவள என்று பேசாதே. ஏன்னா இன்று நீ தேவை என்று நினைத்தது நாளை தேவையில்லாமல் கூட போகும். இன்று நல்லவர்கள் என்று நீ நம்பி சொன்ன வார்த்தைகள் நாளை உனக்கு விரோதியாக துரோகியாக கூட வந்து நிற்பார்கள். அதற்காகத்தான் சொல்கிறேன். உன் பழனி முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. அவமானங்களை எல்லாம் அனுபவமாக மாற்ற கற்றுக்கொள். அவமானத்தை தான் உனக்கான அனுபவமாக நீ எடுத்துக்கொண்டால் தன்மானத்தை உன்னால் தகுதியாக பெற்றுக்கொள்ள முடியும். எந்த அவமானத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட அவசியமே இல்லை. இந்த உலகில் தோல்வி அடைந்த உள்ளார்கள். தோல்வி அடைந்தவர்கள் என்ப தோல்வி அடைந்தவர்கள் எல்லோருமே தான் இருக்கிறார்கள். எல்லாரும் எப்போதும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பதல்ல. தோல்வி அடைந்தவர்களும் வாழ்க்கையில் முன்னேறி காட்டியுள்ளார்கள். இது யாருக்கும் எதுவும் புதிது அல்ல செல்லமே. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்துச் செல்வதில் மட்டும்தான் உன் கவனம் இருக்கணும். சில சமயங்களில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை புரிந்து கொள்ளணும். புரிந்துகிட்டு தான் நடக்கணும். உனக்கு இனி நடப்பது எல்லாம் நிம்மதியாகத்தான் இருக்கும். கஷ்டங்களிலிருந்து உனக்கு விலக்கி உனக்கு இன்பத்தை கொடுக்க இந்த பழனி முருகன் நினைக்கின்றேன். உன் விதியால் சதி எழுதப்பட்டிருந்தாலும் அதை நினைத்தால் நீ உன் மதியால் நிச்சயமாக வெல்ல முடியும். ஆனால் அந்த சதிதான் உன் விதி என்றால் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக இந்த பழனி முருகன் நான் இருக்கிறேன். சொல்வது புரிந்ததா தங்கமே? அந்த விதியே உனக்கு சதியாக எழுதப்பட்டிருந்தாலும் அந்த சதியையும் விதியையும் மாற்றி அமைக்க கண்டிப்பாக இந்த பழனி முருகன் உன் கண் முன் வந்து நிற்பேன்.
நிச்சயம் நடக்கும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நடக்கும். மூன்று நாட்கள் மட்டும் பொறித்திரு, பொறுத்திரு, மகிழ்ச்சியோடு காத்திரு. ஓம் பழனி முருகனே போற்றி போற்றி.